அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணிப்பதினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் நடத்தும் படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஈரானில் ஹமாஸினுடைய தலைவர் கொல்லப்பட்ட பின்னர் காசாவில் நடைபெற்று வந்த போர் ஒரு பிராந்திய போராக மாறக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேலின் உடைய படுகொலைக்கு மிகப்பெரிய அளவில் பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் அறிவித்த சூழ்நிலையில் ஈரானிலும் இஸ்ரேலிலும் மத்திய கிழக்கிலும் என் உலக அரசியலிலும் கூட கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் பல மாற்றங்கள் வேகமாக நடைபெற்றிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்மாயில் கனியே ஹமாஸினுடைய அரசியல் பிரிவு தலைவர் ஈரானிய தலைநகர் tehran இல் கொல்லப்பட்ட பின்னர் இதற்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பதிலடியை நாம் கொடுப்போம் என ஈரானினுடைய அதிஉச்ச தலைவர் supreme leader Ayatollah Ali Khamenei அறிவித்திருந்தார். அது அறிவித்தது மட்டுமல்ல, ஈரானிய இராணுவத்திற்கு ஒரு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த படுகொலைக்கு இஸ்ரேல் மீது ஈரான் நேரடியாக, இதுவரை ஈரான் தன்னுடைய ஆதரவு இயக்கங்களை வைத்து கிஸ்புல்லாக்கள், கவுதிகள், ஈராக் எதிர்ப்பு இயக்கம், கட்டாப் கிஸ்புல்லா, சிரியாவில் இருக்கக்கூடிய இயக்கங்களை வைத்து தனித்தனியே தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தாலும் இந்த சம்பவத்திற்கு நேரடியாக ஒரு ஈரானிய தாக்குதல் அனைத்து இயக்கங்களையும் வைத்துக்கொண்டு சம நேரத்தில் நடத்துவது குறித்து மிக முக்கியமான பேச்சுவார்த்தை tehran இல் நடந்து முடிந்திருக்கின்றது. அது தொடர்பான விடயங்களை இதற்கு முன்னைய காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். இந்த நிலையில் தற்பொழுது ஈரானின் உடைய தாக்குதலை நிறுத்துவதற்காக பல நாடுகள், மத்திய கிழக்கு நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்காவுக்கு நெருக்கமான நாடுகள் கூட மறைமுகமாக ஈரானுடன் ராயதந்திர முயற்சிகளை மேற்கொண்டு ஒரு பிராந்திய போரை தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்தாலும் கூட ஈரான் உறுதியாக கூறிவிட்டார்கள், இது எங்களுடைய மண்ணில் நிகழ்த்தப்பட்ட படுகொலை, எங்களுடைய மண்ணில் எம்மை நம்பி வந்த ஒரு விருந்தினர் மீது நடத்தப்பட்ட படுகொலை, இதற்கு நிச்சயமாக இராணுவ ரீதியிலான பதிலடி மட்டுமே உண்டு எனவும் பேச்சுவார்த்தை மூலமாகவோ ராயதந்திர ரீதியிலோ பதிலடி கொடுக்க முடியாது என்பதை ஈரான் தெளிவாக தெரிவித்து விட்டார். இந்த நிலையில் ஈரானுடைய பதிலடி நிச்சயமாக இருக்கும் என்ற சூழ்நிலையில் இஸ்ரேலை எப்படியும் காப்பாற்ற வேண்டும் என அமெரிக்கா படாத பாடுபடுகின்றார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. அமெரிக்கா ஏற்கனவே தன்னுடைய பன்னிரண்டு கப்பல்களை மத்திய கிழக்கை நோக்கி நகர்த்தி இருக்கின்றார்கள், போர்க்கப்பல்களை. இது போதாது என்று தற்போது விமானம் தாங்கி கப்பல் ஒன்றையும், மிகப்பெரிய அளவிலான ஆயுதங்கள் உள்ளடங்கிய விமானம் தாங்கி கப்பலையும் மத்திய கிழக்கை நோக்கி அமெரிக்கா தற்போது மேலதிகமாக அனுப்பியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதேபோல மரைன் கமாண்டோக்களும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக மத்திய கிழக்கின் ஆங்காங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்களுக்கு நகர்த்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இத்தனை ஆயிரம் குழந்தைகள், பெண்கள், நோயாளிகள் என நாற்பதாயிரம் பேர் வரை கொல்லப்பட்ட போது எதுவுமே செய்யாமல் இருந்த அமெரிக்கா படுகொலையை செய்யக்கூடிய இனப்படுகொலையாளி இஸ்ரேல் மீது ஈரான் ஒரு பெரிய தாக்குதலை நடத்திவிடக்கூடாது அல்லது இனப்படுகொலையாளியை பாதுகாப்பதற்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் இஸ்ரேலின் பின்னால் யார் இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை தற்போது தெளிவாக காட்டியிருக்கின்றது. இந்த நிலையில்தான் இஸ்ரேலுக்குள் ஒரு தாக்குதலை ஈரான் எந்த நேரத்திலும் நடத்தலாம் என்ற சூழ்நிலையில் மத்திய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அனைத்து வான்வெளிகளும் விமான நிலையங்களும் இஸ்ரேலினால் மூடப்பட்டிருக்கின்றன. எந்த ஒரு விமானமும், அது பயணிகள் விமானமாக இருக்கலாம், வர்த்தக விமானமாக இருக்கலாம், எந்த ஒரு விமானங்களும் இந்த வான்வெளியில் பறக்கக்கூடாது என்ற ஒரு அறிவிப்பை இஸ்ரேல் விடுத்திருக்கின்றார்கள். அதே போல கைஃபாவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகள், டெல்லாவில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் கூட முக்கியமான மிகப்பெரிய அளவில் மக்கள் கூடக்கூடிய இடங்கள், அரசு அலுவலகங்கள் பூட்டப்பட்டிருக்கின்றன. அதிக அளவிலான மக்களுக்கு அங்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு மக்கள் தங்கள் இருப்பிடங்களில் பதுங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலை காணப்படுகின்றது. அதேபோல விஷ் ஏர் இஸ்ரேல் மற்றும் ஜோர்டானுக்கு செல்லும் அனைத்து விமானங்களை நிறுத்தி இருக்கின்றார்கள். பல நாடுகள், அமெரிக்கா, பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா, பல்வேறுபட்ட மத்திய கிழக்கு நாடுகள் கூட இஸ்ரேலுக்கான தங்களுடைய விமானங்கள் நிறுத்தி இருக்கின்றார்கள். அதேபோல ஈரானுக்கான விமானங்களையும் பல நாடுகள் நிறுத்தி இருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய குடிமக்களாக இருக்கலாம், ஈரானில் இருக்கக்கூடிய குடிமக்களாக இருக்கலாம், லெபனானில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், உடனடியாக அவசிய தேவை இல்லாத விடத்து மீண்டும் தாயகத்துக்கு திரும்புங்கள் என அமெரிக்க, ஐரோப்பிய, ரஷ்யா போன்ற பல நாடுகள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேலின் உடைய விமான நிலையங்கள் இன்று அல்லது நாளை முற்று முழுதாக ஒரு மூடப்படக்கூடிய ஒரு அலர்ட் அங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு இஸ்ரேல் முழுவதும் ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டதை போன்றுதான் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது அனைவரும் உணரக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் நெதன்யாகு தலைமையில் அங்கு அவசரமாக பாதுகாப்பு கவுன்சில் கூடிய பின்னர் அமைச்சர்கள், அங்கிருக்கும் முக்கியஸ்தர்கள், எதிர்க்கட்சியினர் எல்லாம் ஒன்றிணைந்து அவர்களுக்கு சேட்டலைட் ஃபோன் கொடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் அது ஒரு இக்கட்டான நேரத்தில் அவர்களுக்கிடையில் தொடர்புகளை மேற்கொள்வதற்காக தேவையற்று பாராளுமன்றத்துக்கோ அல்லது உங்களுடைய அமைச்சுக்களினுடைய அலுவலகங்களிலோ வேறு எந்த இடங்களிலோ நீங்கள் இருக்க வேண்டாம் எனவும், பாதுகாப்பான இடங்களில் நீங்கள் சில நாட்கள் தங்கியிருங்கள், வெளியே செல்ல வேண்டாம் என்று அமைச்சர்களுக்கு கூட அங்கே ஒரு அவசர உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இனப்படுகொலையாளி நெதன்யாகுவுக்கான பாதுகாப்பும் பல மடங்கு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்திகளை இஸ்ரேலிய ஊடகங்களே வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரான் தாக்குவார்களா, வாய் வழியாகத்தான் சொல்வார்கள், ஈரானின் வெறும் சவால் தான் விடுவார்கள் என்றெல்லாம் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவான ஊடகங்கள் சப்பை கட்டு கட்டி ஈரான் மீது ஒரு மிகப்பெரிய அளவு ஏளனங்களை செய்து வரக்கூடிய சூழ்நிலையில் ஈரான் ஒரு தாக்குதலை பலமாக செய்ய மாட்டார்கள் என்று நீங்கள் நினைத்தால் எதற்காக இவ்வளவு பாதுகாப்பை கொடுக்கின்றீர்கள் என்பது சாதாரணமாக புரிகின்றது. பன்னிரண்டு போர்க்கப்பல்களை அனுப்பியிருக்கின்றீர்கள், விமானம் தாங்கி கப்பல்களை அனுப்பியிருக்கின்றீர்கள். அது மட்டுமல்ல, ஈரான் தாக்குதலை இடைமறிப்பதற்கு ஜோர்டானின் உதவியை கேட்டிருக்கின்றார்கள், எகிப்தினுடைய உதவியை கேட்டிருக்கின்றார்கள், பிரிட்டனின் உதவியை கேட்டிருக்கின்றார்கள், பிரான்சினுடைய உதவியை கேட்டிருக்கின்றார்கள். மேற்குலக நாடுகள் அத்தனையும் இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக தற்பொழுது ஓரணியில் திரண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஈரானுக்கு ஆதரவாக அரபுலக நாடுகள் திரண்டிருக்கின்றார்களா என்று சொன்னால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இத்தனை இஸ்லாமிய மக்களை, பாலஸ்தீன குழந்தைகளை படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேலை தாக்குவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஈரான் ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் ஈரானுடன் இணைந்து ஒரு தாக்குதலை அரபுலக நாடுகள் மேற்கொள்ளுமா என்பதுதான் அங்கிருக்கக்கூடிய மக்களினுடைய விருப்பமாக கேள்வியாக இருக்கின்றது. இது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் நேற்று துருக்கியில் திரண்ட மக்கள், பாகிஸ்தானில் திரண்ட மக்கள், எகிப்தில் திரண்ட மக்கள் எல்லாம் இஸ்மாயில் கனியினுடைய படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து திரண்ட மக்கள் இந்த நேரத்தில் ஈரான் தாக்குவதைப் போல அனைத்து அரபுலக நாடுகளும் இணைந்து இஸ்ரேலை தாக்க வேண்டும். அது துருக்கியில் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இவ்வளவு கோரிக்கைகளையும் புறந்தள்ளி எகிப்தும் ஜோர்டானும் நாங்கள் ஈரானுடன் இணைந்து இஸ்ரேலை தாக்குகின்றோமோ இல்லையோ, இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக இஸ்ரேலுக்கு வரக்கூடிய மிசைல் அனைத்தையும் இடைமறிப்போம் என்ற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். அதுக்கு இன்று ஈரான் ஒரு பதிலடியை கொடுத்திருக்கின்றார்கள். எங்களுடைய ட்ரோன் தாக்குதலும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளோ எந்த ஒரு தாக்குதலும் இஸ்ரேலுக்கு எதிரானதை ஒழிய பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நாட்டுக்கும் எதிரானது கிடையாது. ஆனால் நீங்களாக வந்து அந்த இடைமறிப்புகளை செய்தால் அது ஈரானுக்கு எதிரான செயற்பாடாக அல்லது இஸ்ரேலினுடைய படுகொலைகளுக்கு ஆதரவான செயற்பாடாக கருதப்படும் என்பதால் நாங்கள் பரிசீலனை இல்லாமல் இனி அந்த நாடுகள் மீதும் தாக்குதலை மேற்கொள்வோம் என்று தெளிவான ஒரு செய்தியை மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் கூறியிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் இங்கே மிக முக்கியமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்களுக்கு வான் பாதுகாப்பு சாதனங்களும் அதிநவீன ஆயுதங்களும் வேகமாக அமெரிக்காவினுடைய பென்டகனிலிருந்து அனுப்பப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஏனெனில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் போது அமெரிக்கா நிச்சயமாக இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு முன் வருவார்கள். அவ்வாறு அமெரிக்க இராணுவம் இதில் தலையிட்டால் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகள் குறிவைக்கப்படும் என ஈரான் அறிவிப்பை நேரடியாக விடுத்து விட்டார்கள். இந்த நிலை காரணமாக அமெரிக்காவின் உடைய தளங்கள் அனைத்தும் உச்சக்கட்ட பாதுகாப்பு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் அங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவுக்கு அதிகளவான படையினர் வரவழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு மத்திய கிழக்கு இதுவரை கண்டிராத ஒரு பதற்ற நிலையில் இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அதேபோல இஸ்ரேல் ஈரானிலும் உச்சக்கட்ட பரபரப்பு இருக்கின்றது. ஈரான் இராணுவம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள்.
ஈரானின் இராணுவத்தினுடைய வாகனங்கள், டேங்கிகள், கவச வாகனங்கள், ஏவுகணைகள் ஆங்காங்கே நகர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதை ஈரானிய குடிமக்கள் பாதுகாப்பு கருதி யாரும் புகைப்படம் எடுக்கவோ வீடியோ பதிவுகளை எடுக்கவோ கூடாது என்ற அறிவிப்பை ஈரானிய இராணுவமும் இன்றைய தினம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஒரு அதிரடியான இன்னும் விடயம் நடைபெற்றிருக்கின்றது. ஏனெனில் இந்த ஈரான் இஸ்ரேல் போர், இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கினால் இது ஒரு வேர்ல்டு வாராக, உலக யுத்தமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் என்று பலரும் ஊகித்திருக்கும் இந்த சூழ்நிலையில் ரஷ்யாவில் இருந்து, மாஸ்கோவில் இருந்து இராணுவ ஆயுதங்களை சரக்கு விமானம் ஒன்று அவசரமாக tehran இல் சென்று தரையிறங்கி இருக்கின்றது என்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக வெளியாக இருக்கின்றன. ஒன்று அல்லது இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட ரஷ்ய விமானங்கள் அதிகம் ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய கார்கோ ஃபிளைட்ஸ் tehran இல் தரையிறங்கி இருக்கின்றது. நிச்சயமாக ரஷ்யாவினுடைய ஆயுதங்கள் ஈரானுக்கு அவசரமாக அனுப்பப்பட்டிருக்கின்றன என்ற விடயத்தை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. சீனா ஏனைய நாடுகள் அறிக்கைகளை விடுத்துக் கொண்டிருந்தாலும் கூட இஸ்ரேலுக்கு ஆதரவாக பல நாடுகள் அங்கு களமிறங்கி இருக்கும் சூழ்நிலையில் ஈரானை நாங்கள் ஆதரிக்கின்றோம் என்று சீனா போன்ற நாடுகள் வெளிப்பேச்சுக்கு சொன்னாலும் கூட ரஷ்யா இறங்கி செய்யக்கூடிய ஒரு களத்தில் இறங்கக்கூடிய முதன்மை நாடாக ரஷ்யா இருக்கின்றதை நாங்கள் பல போர்களில் பார்த்திருக்கின்றோம். அந்த வகையில் தான் ரஷ்யாவினுடைய ஆயுதங்கள் அவசரமாக tehran உக்கு வந்திருக்கின்றன. இதுவும் பிராந்தியத்தில் ஒரு பதற்றமான நிலைமையாக காணப்படுகின்றது. அடுத்து ஈராக்கில் இருக்கக்கூடிய போராளி குழுவான நுஜாபா இயக்கம், ஏற்கனவே கட்டாப் ஹிஸ்புல்லா, ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கம், சிரியாவில் இருக்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாம் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கும் கூடுதலில் நுஜாபா இயக்கம் ஏறக்குறைய ஒரு லட்சம் அங்கத்தவர்களை கொண்ட இந்த போராளி குழு ஈரான் தாக்குதலின் போது அமெரிக்கா ஈரான் தாக்குதலுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக தாக்குதல்களை மேற்கொண்டால் நாங்கள் நிச்சயமாக அமெரிக்க நிலைகளை இலக்கு வைப்போம் என்று ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நேற்று முன்தினம் அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் இந்த நுஜாபா இயக்கத்தினுடைய ஐந்து போராளிகள் கொல்லப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் தான் அவர்களுடைய எச்சரிக்கை மிக கடுமையான வழியில் வந்திருக்கின்றது. அடுத்து ஈரான் ஒரு தாக்குதலை மேற்கொள்ளும் போது அதிக அளவில் ஈரான் பயன்படுத்தக்கூடிய முனை, கவுதிகள் ஒரு முனை, ஈரான் ஒரு முனை, ஹிஸ்புல்லா ஒரு முனை, ஈராக் எதிர்ப்பு இயக்கம், சிரியான பல முனைகளில் தாக்குதலை நடத்துவதற்கு திட்டங்கள் வகுக்கப்பட்டு கொண்டிருந்தாலும் கூட அதிக அளவில் இஸ்ரேலை தாக்கக்கூடிய சுலபமான வழி லெபனான் வழியாக இஸ்ரேலை தாக்குவது. ஏனெனில் லெபனான் இஸ்ரேலின் ஒரு எல்லை நாடாக காணப்படுகின்றது. அங்கு ஏற்கனவே கிஸ்புல்லாக்கள் பலமான நிலையில் இருக்கின்றார்கள், லட்சக்கணக்கான ஏவுகணைகளை குவித்திருக்கின்றார்கள். எனவே லெபனானிலிருந்து கிஸ்புல்லாக்களின் துணையோடு இஸ்ரேலை தாக்குவது ஒரு சுலபமான விடயம் என்பதுதான் பல போரியல் ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் லெபனான் எல்லையில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் குடியேற்றவாசிகள் பலர் ஏற்கனவே வடக்கு இஸ்ரேலிலிருந்து பலர் கிஸ்புல்லாவின் தாக்குதலால் இடம்பெயர்ந்து சென்று விட்டார்கள். தற்பொழுது இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்களும் அவசர அவசரமாக வடக்கு இஸ்ரேலினுடைய லெபனான் எல்லை பகுதிகளை விட்டு இடம்பெயரத் தொடங்கி இருக்கின்றார்கள். அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. எனவே இந்த போர் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல ஈரானுடன் போர் என்று சொன்னால் அது ஐந்து முனை போராக இருக்கும் என்பது முதலே கூறப்பட்ட விடயம், தெரிந்த விடயம். லெபனான் முனை, கவுதிகளினுடைய ஏமனிலிருந்து தாக்குதல், ஈராக்கிலிருந்து தாக்குதல், சிரியாவிலிருந்து தாக்குதல், இறுதியாக ஈரானிலிருந்து நேரடி தாக்குதல். ஐந்து முனைகளில் இருக்கக்கூடிய தாக்குதலை இஸ்ரேல் எவ்வாறு சமாளிக்கும் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. எத்தனை தாக்குதலை நடத்தினாலும் இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு நாங்கள் முழுமையான ஆதரவை கொடுப்போம் என்று அமெரிக்கா மீண்டும் இஸ்ரேலை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளையும் தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பது மறுபுறத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய விடயங்களாக இருக்கின்றன. இந்த நிலையில் கிஸ்புல்லாக்கள் மீண்டும் நேற்றைய தினமும் இஸ்ரேலிய நிலைகள் மீது மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் ராக்கெட்டுகளை கொண்டு வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இராணுவ நிலைகள் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் பல அயன்டோம்களினால் இடைமறிக்கப்பட்டாலும் கூட பல ஏவுகணைகள் இஸ்ரேலினுடைய இராணுவ தளங்களுக்குள் வீழ்ந்து மிகப்பெரிய சேதங்களை ஏற்படுத்தியிருப்பதாக கிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இந்த தாக்குதல் ஈரான் தலைநகரில் இடம்பெற்ற இஸ்மாயில் கனியேயின் மரணத்துக்கான பதிலடி என்று கிடையாது. இது ஒரு வழக்கமான தாக்குதலை போன்றுதான் கிஸ்புல்லா இதை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த பதிலடி தாக்குதலுக்கு முன்னைய ஒரு ஒத்திகைகளைப் போல கிஸ்புல்லா அவ்வப்போது இஸ்ரேலுக்குள் தாக்குதல்களையும் அதிகப்படுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த விடயங்கள் எல்லாம் மத்திய கிழக்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் இரண்டு தரப்புகளும் மிக கடுமையான இந்த நேரத்தில் பொறுமை காக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை ஈரானுக்கும் அனுப்பியிருக்கின்றார்கள், இஸ்ரேலுக்கும் அனுப்பியிருக்கின்றார்கள். எந்த சம்பவம் நடந்தாலும் கண்டனத்தை வெளியிடுவதும் கவலையை வெளியிடுவதும் பொறுமை காக்குமாறு கோருவதும் மட்டும் ஐநா சபையின் பணியாக இருக்கும் என்றால் அந்த ஐநா சபை எதற்கு தேவையாக இருக்கின்றது என்ற கேள்விகளும் பலருக்கு எழுந்திருக்கின்றன. இந்த நிலையில் ஈரான் இஸ்ரேல் மிகப்பெரிய போருக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா இஸ்ரேலை பாதுகாப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய கிழக்கை நோக்கி முடுக்கிவிட்டிருக்கின்றார்கள். ஈரானிய ஆதரவு இயக்கங்களும் அங்கு ஒன்று திரண்டிருக்கின்றார்கள். ஆனால் பல அரபுலக நாடுகள் மதில் மேல் பூனைகளாக அந்த பக்கமும் இல்லாமல் இந்த பக்கமும் இல்லாமல் நழுவிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே ஒரு துயரமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து மத்திய கிழக்கில் என்ன நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.